அப்ப ஏன் திறப்பு அடைக்கப்பட வேண்டும் தெரியுமா? நமக்கு பொல்லாப்பு செய்ய நினைக்கிறவர்களுக்கு பொல்லாப்பு செய்ய கூடாதபடிக்கு சத்துருக்கள் முனையற்று போக நம்முடைய வாழ்க்கையில திறப்புகள் எல்லாம் அடைக்கப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. பொல்லாப்பு செய்ய ஒருத்தன் நினைக்கிறானாலே அவனுக்கு பின்னாக யார் இருக்கிறான் தெரியுமா? பொல்லாங்கன் இருக்கிறான். சாத்தானை குறித்து வேதத்திலே பல காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. பேலியாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, சோதனைக்காரன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, வலு சர்ப்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு கூட சொல்லப்பட்ட இன்னொரு வார்த்தை தான் பொல்லாங்கன். பொல்லாங்கன். அப்ப நம்ம ஒருத்தங்களுக்கு பொல்லாப்பு செய்யறோம்னா நமக்கு பின்னாடி யார் இருக்கிறா? பொல்லாங்கன் இருக்கிறான். எனவேதான் ஒரு தேவ பிள்ளைக்கு யுத்தம் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் கிடையாது. பொல்லாப்பு செய்ய சன்பல்லாத் தொபியா போன்றவர்கள் எழும்பினால் அதற்கு பின்னாக இருந்து செயல்படுகிற வல்லமை. எனவே ஒரு தேவ பிள்ளை எதுல போக்கஸ் இருக்கணும்னா திறப்பு இருக்கக்கூடாது. சத்துரு உட்புகுவதற்கு ஏதுவானது ஒன்றும் இருக்கக்கூடாது. ஒரு கேப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். எனவே திறப்பை அடைக்கிறவர்களா இருங்கள், திறப்பை உண்டு பண்ணுகிறவர்களா இராதிருங்கள். சத்துருவின் கோட்டை எப்படிப்பட்டதா இருந்தது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. யோசுவா ஒன்று ஆறிலே எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டு இருந்தது. ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை. இப்படிப்பட்ட அடைப்பு தேவை. ஆனா என்ன பரிதாபம் என்றால், சத்துருவின் கோட்டை இப்படி இருக்கு, ஆனா இஸ்ரவேலின் கோட்டை தான் ஓட்டையா இருக்கு. ஆமென். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன். அடுத்த வார்த்தை, உன் மதில்கள் எப்போதும் எனக்கு முன்பாக இருக்கிறது. அவர் மதில கவனிக்கிறார், இதுல ஓட்டை இருக்குதா? அதனாலதான் திறப்பிலே நிற்கும்படி ஒரு மனிதனை தேடினேன்கிறார். நீ நில்லு. எரேமி நெகேமியா அலங்கத்தை கட்டுனா, நெகேமியாவில சாத்தியமா இது? திராட்சரசம் பரிமாறுகிறவனுக்கும் அலங்கத்தை கட்டுறதுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு? ஆனா அவன் நின்னா பாருங்க, பரலோகத்தின் தேவன் காரியத்தை கை கூடி வர பண்ணினார். திறப்பு ஒன்றும் இல்லை என்கிறதை உறுதிப்படுத்தும் வரைக்கும் நீ அசதியாய் இருந்து விடாதே.